பாஜக கட்சியை வெற்றி பெற வைப்பதற்காக அல்லது பாஜகவின் விருப்பத்துக்கு ஏற்ற நபர்கள் வர வைப்பதற்காக வாக்காளர் பட்டியலையே வந்து என்னன்னா திருத்தம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அயோக்கியத்தனமான நடவடிக்கையை தான் வந்து தேர்தல் ஆணையம் வந்து முன்னெடுத்திருக்கதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எதற்காக இதை நம்ம சொல்றோம்னு சொன்னா, இப்போ வந்து ஒரு மாதம் ஒரு மாத காலத்துல தமிழ்நாட்டுல ஆறு கோடி முப்பத்தி மூணு லட்சம் வாக்காளர்கள்ன்றாங்க. ஒரு மாசத்துல எல்லாரும் போய் சந்திக்க முடியுமா? சரி, இப்ப சொல்றாங்க தேர்தல் நாங்க இவ்வளவு பேர்கிட்ட படிவம் கொடுத்தோன்றாங்க. நீங்க வீடுகளுக்கு போய் பார்த்தோன்னா படிவம் வாங்கினால் ஃபில் பண்ணவே இல்லை. நீங்க சா படித்த நபரே தேர்தல் ஆணையம் கொடுத்த ஃபார்மை கொடுத்து ஃபில் பண்றான்னா அவனும் யோசிக்கிறாங்க, எப்படா பண்றது, இங்க ஃபில் இந்த பாக்ஸ்ல என்ன எழுத்து, அந்த பாக்ஸ்ல என்ன எழுத்து, தப்பா எழுதிட்டா என்னன்னு சொல்லிட்டு கொடுத்த ஃபார்மை ஃபில் பண்ணாத ஆட்கள் தான் பல பல லட்சம் பேர். தேர்தல் ஆணையம் நேரடியா போயிட்டு படிவம் கொடுத்த ஆட்கள் படிவத்தை ஃபில் பண்ணல. அது மட்டும் இல்ல, படிவம் வராத நபர்கள் எக்கச்சக்கமான பேர் இருக்கிறார்கள் இப்போதைக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நீங்க ஒரு மாத காலத்துல நாம வந்து வாக்காளராக விண்ணப்பிக்க வேண்டும் என்ற நடவடிக்கை தேர்தல் ஆணையம் போகுது இல்லையா, இதுதான் கடுமையான கண்டனத்துக்குரியது. ஒரு நாட்டுல நீங்க அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை என்னன்னா வாக்குரிமை உறுதி செய்ய வேண்டியதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை. இப்ப தேர்தல் ஆணையம் என்ன செய்யுதுன்னா, நமக்குள்ள எக்ஸாம் நடத்துறாங்க. இவங்க வந்து என்னன்னா எக்ஸாம் நடத்தி கொஸ்டின் பேப்பர் கொடுத்து நீ ஃபில் பண்ணி கொடு, ஆன்சர் ஷீட் ஆன்சர் எழுதி கொடு, நீ சரியா ஆன்சர் எழுதியிருந்தா உன்னை பாஸ் ஆக்கி உன்னை வந்து வாக்காளரை எடுத்துக்கொள்ளுவேன், நீ சரியா ஃபில் பண்ண கொடுனா உன்னை வந்து ஃபெயில் ஆக்கிடுன்ற மாதிரி தேர்தல் எலெக்ஷன் கமிஷன்னா எக்ஸாமினேஷன் கோச் சென்டர் நடத்துற மாதிரினா தேர்வு நடத்துகிறார்கள் வாக்காளர். இந்த முறையை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு செயல். எனவே தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் இயக்கங்களும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சிகளும்னா இந்த நடவடிக்கையை வந்து நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.